சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலிய அமெரிக்க பிணைய கைதியான எடன் அலெக்சாண்டரை Hamas அமைப்பு விடுவித்திருக்கிறது. அதே நேரம் பாலஸ்தீன அகதிகள் முகாம் மீது Israel நடத்திய தாக்குதல்களை ஈரான் கண்டித்திருக்கிறது. மறுபுறம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை நிராகரித்து உக்ரைன் மீது சரமாரி தாக்குதலை Russia நடத்தியிருக்கிறது. அதே நேரம் உக்ரைனுக்கு அடுத்ததாக மற்றொரு நாட்டின் எல்லையில் படைகளை Russia குவித்து வருகிறது. இவற்றுக்கிடையே India தாக்குதல் நடத்திய போது Pakistan இனுடைய ராணுவ தலைவர் பதுங்கு குழியில் ஒளிந்திருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. மறுபுறம் சரக்கு விமானத்தில் Pakistan உக்கு ஆயுதங்கள் அனுப்பிய குற்றச்சாட்டை China திட்டவட்டமாக மறுத்திருக்கிறது. இறுதியாக India வுக்கும் Pakistan உக்கும் இடையிலான போர் அணு ஆயுத போராக வெடித்திருக்கும் என்றும் தான் தான் அதை தடுத்து நிறுத்தியதாகவும் Trump பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி Israel இல் இருந்து பிணை கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்ட அமெரிக்க இஸ்ரேலியரான எடன் அலெக்சாண்டரை Hamas படையினர் திங்கட்கிழமை விடுவித்திருக்கிறார்கள். சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினரிடம் அவர் ஒப்படைக்கப்பட்டதாகவும் கிசுபும் எல்லை வழியாக அவர் காசாவிலிருந்து Israel உக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. Hamas இடம் பிணை கைதியாக இருந்த கடைசி அமெரிக்க இஸ்ரேலியர் எடன் அலெக்சாண்டர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரை விடுவித்ததன் மூலம் Hamas அமைப்பு அமெரிக்காவுடன் நல்லெண்ண அடிப்படையில் நெருங்க முயற்சிக்கிறது என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதேவேளை ஜபாலியா மற்றும் கான் யூனிஸில் உள்ள தங்குமிடங்கள் மற்றும் அகதிகள் முகாம்கள் மீது Israel நடத்திய மிருகத்தனமான தாக்குதல்களை ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாயி கடுமையாக கண்டித்திருக்கிறார். இது பல குழந்தைகள் உட்பட டஜன் கணக்கான அப்பாவி பாலஸ்தீனர்களின் தியாகத்திற்கும் காயத்திற்கும் வழிவகுத்த ஒரு தாக்குதலாக அமைந்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆட்சியால் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களில் மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான கொள்கைகள் பரவலாகவும் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மீறப்பட்டதை சர்வதேச சட்டத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் மற்றும் விதிகளினுடைய மொத்த மீறல்கள் என்றும் பஹாய் விவரித்திருக்கிறார். இதேவேளை பாலஸ்தீனத்தின் ஒடுக்கப்பட்ட மக்களுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்திய செய்தி தொடர்பாளர் இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றவியல் தாக்குதல்களை உடனடியாக நிறுத்தவும், காசாவிற்கு உணவு மற்றும் மருந்தை விரைவாக வழங்கவும், ஆட்சியின் குற்றவியல் அதிகாரிகள் மீது வழக்கு தொடரவும், Israel இன் குற்றவியல் அதிகாரிகள் மீது வழக்கு தொடரவும், தண்டிக்கப்படவும் சர்வதேச சமூகமும் பிராந்திய நாடுகளும் பயனுள்ள நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார்.
மறுபுறம் உக்ரைன் மீது நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை கொண்டு Russia தாக்கியிருப்பதாக விமானப்படை தெரிவித்திருக்கிறது. மூன்று ஆண்டுகளாக நீடித்து வருகின்ற ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் முயன்று வருகின்றன. முப்பது நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு Russia சம்மதிக்க வேண்டும் என வலியுறுத்தி இருக்கின்றன. அதேபோல உக்ரைனும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு சம்மதித்து போர் நிறுத்தத்தை ஏற்க வேண்டும் என கூறியது. ஆனால் போர் நிறுத்த யோசனையை நிராகரித்திருப்பதோடு துருக்கியில் பதினைந்தாம் தேதி நேரடி பேச்சுவார்த்தை நடத்த Russia விருப்பம் தெரிவித்தது. அதனைத் தொடர்ந்து வொலோடிமிர் Zelenskyy யும் சம்மதம் தெரிவிக்க Russia வோ அதற்கு பதிலளிக்கவில்லை. ஏனெனில் Russia போர் நிறுத்த யோசனையை நிராகரித்ததாக கூறப்படுகிறது. மேலும் நேற்று உக்ரைன் மீது தாக்குதலை தொடங்கியிருக்கிறது Russia. ஷாஹித் மற்றும் டிஹா என்ற நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை Russia உக்ரைன் மீது ஏவியிருப்பதாக உக்ரைனின் விமானப்படை தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் உக்ரைனுக்கு அடுத்ததாக மற்றொரு நாட்டின் எல்லையில் Putin தன்னுடைய படைகளை குவித்து வருவது தெரிய வந்திருப்பதால் nato அமைப்பில் பரபரப்பு உருவாகி இருக்கிறது. Russia தன்னுடைய படைகளை nato நாடான பின்லாந்தின் எல்லைக்கு அருகில் குவித்திருப்பதை காட்டுகின்ற சேட்டலைட் புகைப்படங்கள் வெளியாகி பரபரப்பை உருவாக்கி இருக்கின்றன. ஸ்வீடன் நாட்டு ஊடகம் ஒன்று வெளியிட்டிருக்கின்ற அந்த புகைப்படங்களில் பின்லாந்து எல்லைக்கு வெறும் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற கமென்கா எனும் இடத்தில் நூற்றி முப்பதுக்கும் அதிகமான ராணுவ கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அவற்றில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான ராணுவ வீரர்கள் தங்க முடியும். அந்த வகையில் ஹெமென்கா, பெட்ரோசோவோட்ஸ்க் மற்றும் ஒலென்யா ஆகிய நான்கு இடங்களில் ரஷ்ய ராணுவ நடவடிக்கைகள் அதிகரித்திருப்பதற்கு ஆதாரமாக புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறது ஸ்வீடன் ஊடகம். பின்லாந்தும் ஸ்வீடனும் nato அமைப்பில் இணைவது தொடர்பில் Russia நீண்ட காலமாகவே அந்த நாடுகளை மிரட்டி வந்த நிலையில் தற்போது பின்லாந்து எல்லையில் ரஷ்ய படைகள் குவிக்கப்பட்டிருப்பதால் அச்சம் உருவாகி இருக்கிறது. உக்ரைனை ஊடுருவுவதற்கு முன்னும் Putin இதேபோலத்தான் எல்லையில் படைகளை குவித்தார் என்பதே இந்த அச்சத்துக்கு முக்கிய காரணமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் Pakistan வான்தளத்தில் India தாக்குதல் நடத்திய போது Pakistan ராணுவ தலைவர் பதுங்கு குழியில் ஒளிந்து கொண்டதாக தெரியவந்திருக்கிறது. இந்தியாவின் துல்லியமான ஏவுகணை தாக்குதல் இஸ்லாமாபாத் அருகே உள்ள நூர்கான் வான்தளத்தை தாக்கிய பிறகு Pakistan ராணுவ தலைமை ஜெனரல் அசீம் முனீர் அவசரமாக ராவல்பிண்டியில் உள்ள ஜெனரல் தலைமை தளபதியின் பங்கருக்குள் அழைத்துச் செல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதல் இந்தியாவின் தாக்குதல்களில் மிகப்பெரியதாகவும் Pakistan இல் உள்ள பதினொரு முக்கிய வான்தளங்களை ஒரே நேரத்தில் குறிவைத்த தாக்குதலாகவும் அமைந்தது. இந்த தாக்குதலில் நூர்ஹான், முசிரித், சியால்கோட், பசுரூர், ஜேகோபாபத் உள்ளிட்ட தளங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. நூர்ஹான் தளம் Pakistan இன் தலைநகர் இஸ்லாமாபாத்திற்கு மிக அருகே அமைந்திருப்பதோடு விமான போக்குவரத்து பிரிவுகள், எரிவாயு நிரப்பு யூனிட்கள் மற்றும் Pakistan வான்படையின் முக்கிய பயிற்சி மையங்களை கொண்டிருக்கிறது. மேலும் இங்கு நாடு முழுவதும் பரவியிருக்கின்ற அணு ஆயுதங்களை கண்காணிக்கும் ஸ்ட்ராட்டஜிக் பிளான்ஸ் டிவிஷனின் தலைமையகமும் அருகில் இருக்கிறது. China வெளியிட்ட செயற்கைக்கோள் படங்களில் நூர்ஹான் தளத்தில் ஏற்பட்ட பாரிய சேதம் தெளிவாக பதிவாகி இருக்கிறது. எரிவாயு ட்ரக்குகள் மற்றும் களஞ்சிய கட்டடங்கள் நாசமடைந்திருக்கின்றன. இந்த தாக்குதல் Pakistan உக்குள் ஆழமாக இறங்கி தாக்கும் இந்தியாவினுடைய திறன் குறித்து நாட்டில் Pakistan இல் உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் Pakistan உக்குள் ஆழமாக இறங்கி தாக்கும் India வினுடைய திறன் குறித்து Pakistan இல் உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இவற்றுக்கிடையே Pakistan ராணுவத்துக்கு தேவையான பெரும்பான்மையான ஆயுதங்கள் China விலிருந்தே கொள்முதல் செய்யப்படுகிறது. இதனால் China வும் Pakistan உம் மிக நெருங்கிய நட்பு நாடுகளாக இருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை Pakistan எண்பத்தி ஒரு சதவீத ஆயுதங்களை China விடமிருந்தே கொள்முதல் செய்திருக்கிறது என்று ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. Pakistan விமானப்படையில் உள்ள ஜே செவன்டீன் போர் விமானங்களை இரு நாடுகளும் கூட்டாக சேர்ந்து உற்பத்தி செய்கின்றன. சமீபத்தில் Pakistan India விற்கு எதிராக பயன்படுத்திய ஜெட் போர் விமானங்கள், டிராடர்கள் ஆகியவை சீன தயாரிப்புகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் India வுக்கும் Pakistan உக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் ஆயுதங்கள் மற்றும் ராணுவத்திற்கு தேவையான பொருட்களுடன் சரக்கு விமானம் ஒன்றை Pakistan உக்கு China அனுப்பியதாக இணையதளங்களில் நேற்று தகவல்கள் பரவின. தற்போதைய சூழ்நிலையில் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தகவலை China உடனடியாக மறுத்திருக்கிறது. இது தொடர்பாக சீன மக்கள் விடுதலை ராணுவ விமானப்படை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், Pakistan உக்கு ஓய் டுவெண்டி என்ற சரக்கு விமானம் மூலம் ஆயுதங்கள் அனுப்பப்பட்டதாக வெளிவந்திருக்கின்ற தகவல்கள் முற்றிலும் தவறானது, அது வதந்தி என்றும் அதை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராணுவம் தொடர்பான வதந்திகளை உருவாக்கி பரப்புபவர்கள் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆசியாவில் அமைதியை China விரும்புகிறது. India வுக்கும் Pakistan உக்கும் இடையே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதில் China ஆக்கப்பூர்வமாக பங்காற்றியிருக்கிறது. அதே நேரம் பெஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே நடந்த சண்டையில் இந்திய விமானங்களை Pakistan சுட்டு வீழ்த்தியது என்ற பொய்யான தகவலை China வின் அதிகாரப்பூர்வ ஊடகங்களில் பரப்பப்பட்டன. இதை China வில் உள்ள இந்திய தூதரகம் கடுமையாக கண்டித்ததோடு இதுபோன்ற தகவல்களை வெளியிடுவதற்கு முன்பு அதனை சரிபார்க்க வேண்டும் என்றும் China குளோபல் டைமை எச்சரித்ததும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக மிக மோசமான அணு ஆயுத போராக வெடித்திருக்க வேண்டிய India Pakistan மோதலை உரிய நேரத்தில் தலையிட்டு தடுத்து நிறுத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump தெரிவித்திருக்கிறார். அண்டை நாடுகளான India வும் Pakistan உம் அதிக எண்ணிக்கையில் அணு ஆயுதங்கள் வைத்திருப்பதால் மிக மோசமான விளைவுகள் ஏற்பட்டிருக்கும் என்றும் Trump குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமது நிர்வாகம் உரிய நேரத்தில் தலையிட்டு உடனடியாக போர் நிறுத்தம் ஏற்பட வழிவகுத்ததாகவும் Trump தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமன்றி இரு நாடுகளும் சக்தி வாய்ந்த மற்றும் அசைக்க முடியாதவை என்பதையும் Trump பதிவு செய்திருக்கிறார். தமது நிர்வாகம் உரிய நேரத்தில் தலையிடாமல் இருந்தால் மிக மோசமான அணு ஆயுத போராக வெடித்திருக்கும் என்றும் மில்லியன் கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்றும் Trump குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் India Pakistan விவகாரத்தில் கடுமையாக உழைத்த துணை ஜனாதிபதி வான்ஸ் மற்றும் செயலாளர் ரூபியோ ஆகியோரின் முயற்சிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் Trump தெரிவித்திருந்தார். இரு நாடுகளும் உடனடியாக போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு காரணம் தாம் முன்வைத்த வர்த்தகம் தொடர்பான ஆலோசனை என்றும் Trump வெளிப்படுத்தியிருக்கிறார். இதனாலேயே இரு நாடுகளும் உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் India Pakistan மோதல் விவகாரத்தில் வர்த்தகம் தொடர்பான எந்த பேச்சுவார்த்தைகளும் அமெரிக்காவுடன் நடக்கவில்லை என்றே இந்திய அரசாங்க வட்டாரத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. India Pakistan மோதல் மிக மோசமான அணு ஆயுத போராக வெடித்திருக்கும் என ஜனாதிபதி Trump தெரிவித்திருந்த கருத்துக்கு பதிலடியாக இந்தியாவை எவரும் அணு ஆயுதத்தால் மிரட்ட முடியாது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். மேலும் Operation Sindhoor என்பது வெறும் ஒரு சாதாரண ராணுவ நடவடிக்கை அல்ல என குறிப்பிட்டிருக்கின்ற பிரதமர் மோடி பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கான இந்தியாவின் கொள்கையில் ஒரு கோட்பாட்டு மாற்றம் என்றும் தெரிவித்திருக்கிறார். India Pakistan இடையே தற்போது ஏற்பட்டிருப்பது நிரந்தரமான போர் நிறுத்தம் என ஜனாதிபதி Trump குறிப்பிட்டிருக்கின்ற நிலையில் Operation Sindhoor இன்னும் செயல்பாட்டில் இருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே India Pakistan போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதை ஜனாதிபதி Trump முதலில் அறிவித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் தற்போது போர் நிறுத்தத்திற்கு முதன்மையான காரணம் தாம் என Trump அறிவித்திருப்பது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.